Welcome to Vision Maths. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா reasoning. Reasoning எதுக்கு இம்பார்ட்டன்ட்? SSC, RRB, RRB இப்போது NTPC notification வந்திருக்கு, அரௌண்ட் 8000 ப்ளஸ், ரைட்? இதில் முக்கியமாக ரீசனிங்கில் அரௌண்ட் 25 ப்ளஸ் மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ நம்ம ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, 12 எப்படி 36 ரிலேட்டட் இருக்கும், 14 ரிலேட் ஆகிற மெத்தட் பார்க்க போகிறோம். ரிலேட்டட் நம்பர் தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போது 12 3s 36, 14 3s 42 வரும். 42 இருக்கா? இல்லை. ஸோ இப்போ இது இல்லை. 1 + 2. ஏன் 1 + 2 போடுறோம்? இங்கே 12 இருக்கிறதுனால 1 + 2 3 into 12 36. அதே மாதிரி 1 + 4 14. ஓகே, 5 into 14. ஏன் 14 ஆன் பண்ணுறோம்? இங்கே 14 இருக்குது. இங்கே 12 இருக்கிறதுனால 12 மல்டிப்ளை பண்ணுறோம், இங்கே 14 மல்டிப்ளை பண்ணுறோம். 70 70 இருக்கா? 70 தான் ஆன்சர். கண்டினியூஸாக சம் பார்க்க போகிறோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்த சம் பார்ப்போம். ஓகே, செகண்ட் சம் பார்ப்போம். இந்த சம் நீங்களே பாருங்கள். RRB Group D 2018 கேட்ட கொஷின். வாங்க பார்க்கலாம். 12 ரிலேட் ஆகிறது, 13 ரிலேட் ஆகிற டேர்ம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது 21 மைனஸ் 12 போட்டால் 9 வரும். அப்போது 31 மைனஸ் 12 போட்டால் 19. 19 இருக்க ஆப்ஷனில். அப்போது இது ஃபாலோ ஆகலை. ஓகே, 2 + 1 3, 3 ஸ்கொயர் 9. ஓகே, 9 வருது. ட்ரை பண்ணுவோம். 3 + 1 4, 4 ஸ்கொயர் 16. 16 இருக்கா? இருக்கு. இது RRB Group டியில் கேட்ட கொஷின். இதே மாதிரி மெத்தட் வர சான்ஸ் இருக்குது. ஸோ ரிமெம்பர் பண்ணிங்க, பார்த்து வச்சுங்க. தேர்ட் சம் பார்ப்போம். தேர்ட் சம் பார்ப்போம் வாங்க. அதே 11 ரிலேட் ஆகிறது பார்க்க போகிறோம். 11 into 2 22 வருது. அப்போது 17 வரலையே, அப்போது இது ஃபாலோ ஆகலை. ஓகே, இப்போது 1 2 2 into 11 22. Okay, 1 + 7 8, 8 into 17 136. So 136 is the answer. இந்த மெத்தடை ரிமெம்பர் பண்ணுங்கள். அதனால தான் நம்ம ரிப்பீட்டடாக இந்த மெத்தட் போட்டுட்ருக்கோம். புது மெத்தட் அடுத்த சம்மில் அடுத்தடுத்த சம்மில் ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே கைஸ், அடுத்த சம் பார்க்கலாம். இது பாருங்கள், SSC CGL 2013 கேட்டது. இம்பார்ட்டண்டான மாடல். வாங்க பார்க்கலாம். டேரக்டரே போயிடலாமா? எஃப் வந்து 216ன்னு கொடுத்துருக்காங்க. எல்லுக்கு என்ன? எஃப்ல ஆல்ஃபபெட்டில் எத்தனாவது ஆல்ஃபபெட்? 6, ரைட்? F6. இப்போ கியூப் பண்ணால் 6 கியூப் தான் 216. நம்ம இது கியூப் ரூட் எல்லாத்துக்குமே தெரியணும். 1 கியூப்னா என்ன, 2 கியூப், 3 கியூப், 4 கியூப், அது வரைக்கும் கன்ஃபார்ம் தெரிஞ்சுங்க. இப்போ எல் வந்து 12, 12 கியூப் என்ன? 1728. இதுதான் ஆன்சர். நீங்கள் கியூப் ரூட்ஸ் நல்லா தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இந்த சம் சால்வ் பண்ணலாம். இது ரிப்பீட்டடாக கேட்குற மாடல் RRB SSCல. ஓகே, இது இன்ட்ரெஸ்டிங்கான சம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம போட்டு பார்ப்போம். 1 + 1 2ன்னு வருது, 11. அப்போ 13 1 + 3 இல்லைன்னா 4. இப்படி இருக்கான்னா இல்லை. அப்போது இந்த மெத்தடு ஃபாலோ ஆகலை. வேற என்ன மெத்தடு? 11 ஸ்கொயர் 121. இதை எழுதுனா 1 × 2 × 1 என்ன? 2 வரும். 13 square 169. 1 × 6 × 9, 6 9 are 54. Answer இந்த சம்முக்கு 54. பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்த சம்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அகைன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம், பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, 9 இருக்குது, -1னா 8, 16 - 1 15 இருக்கணும். 15 இருக்கா? இல்லை. அப்போ இந்த மெத்தடும் ஃபாலோ ஆகலை. வேறு என்ன ட்ரை பண்ணலாம்? 9 2 are 18 - 10 8. Okay, 16 × 2 32 - 10 22. இந்த மெத்தடு ஃபாலோ இருக்கா? இல்லை. வேறு என்ன மாறிருக்கும்? ட்ரை பண்ணுங்கள், யோசிச்சு பாருங்கள். 3 என்ன? 3 ஸ்கொயர் 9, ரைட்? அப்போது 2 என்னது? உடனே யோசிக்கணும். 2 கியூப், 2 கியூப் 8. அப்போது இது 9, இது 8. இது என்ன பண்ணியிருக்காங்க? -1 பண்ணியிருக்காங்க. ஓகே, 16 4 ஸ்கொயர் 16 -1 3, 3 கியூப் 27. இதோட ஆன்சர் 27. ஓகே, இந்த மாதிரி நீ யோசிக்கணும். இது 3 ஸ்கொயர். ஓகே, 3 ஸ்கொயர், இது 2 கியூப், இது 4 ஸ்கொயர், அடுத்து 3 கியூப். இந்த ரேஷியோவில் தான் வந்திருக்கு. ப்ராக்டிஸ் பண்ண வந்துடும். ஓகே, அகைன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம் பாருங்கள். SSC CGL கேட்ட கொஸ்டின் ரிப்பீட்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தட் ரிப்பீட்டாக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போது 2 எப்படி 32க்கு ரிலேட் ஆகும்? எந்த மல்டிபிள்? 16, 32. ஓகே, அப்போது அதே டேர்மை 3 × 16 48 வரும். ரைட், அப்போ இருக்கா ஆப்ஷன்லனா? இல்லை. அப்போ ரொம்ப பெரிய நம்பராக இருக்குது. அப்போது இது வர வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஓகே, வேறு என்ன வர வாய்ப்பு இருக்குது? யோசிச்சு பார்ப்போம். இப்போது 2 power 5 32, sorry 32, 2 into 2 into 2 2 into 2, 2 2 sir 4, 4 2 sir 8, 8 2 sir 16, 16 32. அதே மாதிரி 3 power 5 243. இதுதான் ஆன்சர். இது சிஜிஎல்ல கேட்ட கொஸ்டின். மெத்தடு தெரிஞ்சிருக்கணும். இப்போது கியூப் 2 power 5உம் இந்த cube root related, square root, cube root முக்கியமாக தெரிஞ்சிருந்தால் போதும், முக்கால்வாசம் சால்வ் பண்ணிடலாம். ஸோ லைட்டாக யோசிக்க தெரிஞ்சால் போதும், very easy. Thank you. Again ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம் SSC CGL 2013 கேட்டது. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். 5 30க்கு ரிலேட் ஆகிற மாதிரி 8 ரிலேட் ஆகிற டேர்ம் கண்டுபிடிக்கணும். 5 எப்படி? 5 6 30. ஓகே, 8 6 48. 48 ஆப்ஷனில் இருக்கா? இல்லை. ஸோ வேறு மாதிரி ட்ரை பண்ணுவோமா? 5 square 25 plus 5 30 வந்துட்டா. 8 square 64 plus 8 add பண்ணால் 72. 72 ஆப்ஷனில் இருக்கா? இல்லை. இப்போ இந்த மெத்தடும் ஃபாலோ ஆகலை. வேறு எந்த மெத்தடாக இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சா போட்டுடலாம். ஓகே, 5 square 25 plus 5 30, 8 square 64. திரும்பி 5 தான் ஆட் பண்ணுறோம். 5 ஆட் பண்ணால் 69. ஓகே, 5 ஆட் பண்ணால் 69. இப்போ 69 ஆப்ஷனில் இருக்குது. இன்னொன்று, இது reasoning 8 தான் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, காமனாக 5உம் ஆட் பண்ணலாம். 69 தான் இது கூட கரெக்டான ஆன்சர். இது SSC CGL 2013 கேட்டது. நம்ம இதுக்கு முன்னாடி எப்படிலாம் பார்த்தோம், இங்கே இருக்க டேர்மை தான் ஆட் பண்ணியிருப்போம். 25 இங்கே 5, 5னால இங்கே 8னால 8 ஆட் பண்ணோம். ஆனால் இது மாதிரி வரும், இந்த காமன் டேர்ம் ஆட் பண்ணுற மாதிரி சம்மு வரும். Okay, thank you all.